Welcome to Tamil Health Tips. என்னோட பேர் மனோ. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உயர் ரத்த அழுத்தம் இருந்தால் எந்தெந்த உணவுகளை சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். உயர் ரத்த அழுத்தம் என்பது ஒரு அமைதியான உயிர்கொல்லி நோய். இது மாரடைப்பு மற்றும் பக்கவாதத்திற்கு காரணமாக அமைகிறது. உங்களது மூதாதையருக்கு இந்த பிரச்சனை இருந்தால் அதிலிருந்து உங்களை காத்துக்கொள்ள உங்கள் வாழ்க்கை முறையில் சில மாறுதல்களை செய்ய வேண்டியது மிகவும் அவசியம். நீங்கள் விரும்பி சாப்பிடும் சில உணவுகள் உயர் ரத்த அழுத்தத்தை அதிகரிப்பதாக இருக்கலாம். உயர் ரத்த அழுத்த பிரச்சனையிலிருந்து உங்களை பாதுகாத்துக்கொள்ள நீங்கள் சாப்பிடக்கூடாத சில உணவுகள் என்ன அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். சிறு வயதிலேயே உயர் ரத்த அழுத்தம் வருவதற்கு ஊறுகாய் ஒரு முக்கியமான காரணமாக உள்ளது. இதில் அதிக அளவு உப்பு அடங்கியுள்ளதால் ஊறுகாயை தவிர்க்கலாம் அல்லது குறைந்த அளவு சாப்பிடலாம். அடுத்ததாக baked foods. இந்த உணவுகளில் அதிகமாக உப்பு அல்லது sodium சேர்க்கப்பட்டிருக்கும். இவை அவற்றின் சுவையை அதிகப்படுத்துவதற்காக சேர்க்கப்படுகின்றன. நீங்கள் உயர் இரத்த அளவை குறைக்க விரும்பினால் இதை கைவிடுவது நல்லது. அடுத்ததாக cake. கேக்குகள் மிக அதிக அளவு சர்க்கரை கொண்டுள்ளன. கேக்குகள் மற்றும் cukiesகளில் உப்பு மற்றும் சர்க்கரையானது சுவைக்காக அதிக அளவில் சேர்க்கப்படுகிறது. எனவே இது உயர் இரத்த அழுத்தத்திற்கு காரணமாக அமைகிறது. அடுத்ததாக alcohol. உங்களது மகிழ்ச்சியான தருணங்களில் மது அருந்துகிறீர்கள். ஆனால் இது உங்களை சோகமான தருணத்தை நோக்கி இழுத்துச் செல்லும். alcohol உங்களது இரத்த குழாய்களை வெகுவாக பாதிக்கும். மேலும் ஆல்கஹாலுக்கு சைடிஷாக சாப்பிடும் ஃப்ரைட் foods உங்களை இன்னும் ஆபத்தான நிலையை நோக்கி இழுத்துச் செல்லும். எனவே ஆல்கஹாலை விட்டு வெளியே வருவது மிகவும் நல்லது. அடுத்ததாக பதப்படுத்தப்பட்ட உணவுகள். அதிகப்படியான பதப்படுத்தப்பட்ட உணவுகளில் உப்பு அதிகமாக இருக்கிறது. எனவே இந்த உணவுகளை தவிர்ப்பது மிகவும் நல்லது. அடுத்ததாக french fries. இது ஒரு பிரபலமான துரித உணவு. இதில் அதிக அளவு sodium மற்றும் கொழுப்பு உள்ளது. இவை இரண்டுமே சேர்ந்து உங்கள் உயர் ரத்த அழுத்தத்தை அதிகரிக்கும். குழந்தைகளுக்கு கூட இவற்றை கொடுப்பதை தவிர்க்க வேண்டும். அடுத்ததாக உப்பு கலந்த உணவுகள். உப்பு கலந்த உணவு பண்டங்களை தவிர்க்க வேண்டும். உப்பு உங்களது தாகத்தை அதிகரிக்கும். எனவே நீங்கள் அதிகமாக தண்ணீர் குடித்துக்கொண்டே இருக்க வேண்டியிருக்கும். இதனால் உங்களது இரத்த குழாயினுள் இரத்தத்தின் வேகம் அதிகரிக்கும். எனவே அனைத்து உப்பு கலந்த உணவு பண்டங்களையும் தவிர்ப்பது மிகவும் நல்லது. அடுத்ததாக பதப்படுத்தப்பட்ட சூப்புகள். சத்தான காய்கறிகள் உள்ளது என்று பதப்படுத்தப்பட்ட சூப்பை குடிக்காதீர்கள். இதில் அதிக அளவு உப்பு மற்றும் ப்ரிசர்வேட்டிவ்ஸ் கலந்திருக்கும். பதப்படுத்தப்பட்ட சூப்பை குடிப்பது உங்கள் சமையல் நேரத்தை மிச்சப்படுத்தலாம். அதே சமயம் உங்களது உயர் ரத்த அழுத்தத்தை அதிகரிக்கும். இந்த தகவல்கள் உங்களுக்கு கண்டிப்பாக பயன்படும் அப்படின்னு நம்புறேன். இது போன்ற மேலும் பல தகவல்கள் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் மறக்காமல் இந்த Tamil Health Tips சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.